இப்போ என்ன இந்த ஒரே மிரட்டல்களும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்களும் அதிகமாயிட்டது.
ம் கொஞ்சம் பதட்டமாக இருக்கிறது. ஆக ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் தானே, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை, இருந்தாலும் நாங்கள் இந்த பாதாள உலக குழுவினரை நாங்கள் ஒழித்து கட்டுவோம், கொஞ்சம் நேரம் தாங்கன்னு சொல்லி கேட்டிருக்கிறார்.
ம் ம்
அதற்கு அடுத்தபடியாக சில சில வீடியோக்களும் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதன் பின்னணியில்
இந்த தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்ற அந்த சொற்பதம் இருக்குதானே, அதை நாங்கள் சொல்ல விளக்கிட்டால், அதாவது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று எப்படி ஜனாதிபதி சொல்றாருன்னா, அந்த தீவிரவாத தாக்குதல்கள் இல்லை என்பதுதான் அங்கே சுட்டிக்காட்டப்படுகின்றது மறைமுகமாக.
ம் ம் ம்
மற்றபடி இந்த பாதாள குழுக்களுடைய தாக்கங்கள், தாக்குதல்கள், அவர்களுடைய அட்டகாசங்கள் நாட்டின் பல பிரதேசங்களிலும் தொடர்ச்சியாக பதிவாகி வண்ணம் தான் இருக்கின்றன.
ம் கண்டிப்பாக வெப்பம் நிறைந்த காலம், எனவே அவதானமாக இருங்கள்.
ம்
நல்ல அடிக்கடி நாங்கள் நிகழ்ச்சியில சொல்லிக் கொண்டிருக்கிறோம், நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், உடலுக்கு நல்லது. சரி, ஓகே, கண்டிப்பா. இப்ப ஜெர்மன் பக்கம் போயிட்டு வரலாம். ஒவ்வொரு நாட்டு ஜனாதிபதிகளும் ஆட்சி காலத்தில் இருந்த ஜனாதிபதிகளுக்கும் பின்னடைவுகள் தான் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ம்
ஜெர்மனி நாட்டிலையும் ஜனாதிபதி தேர்தலில் தோல்வி அடைந்திருக்கிறார் ஜனாதிபதி. இப்போது அந்த தோல்வியை ஏற்றுக்கொண்டு விடைபெறுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். மக்கள் வழங்கிய தீர்ப்புக்கு நான் சரி இல்லையா, ம் அதை எதிர்த்து போராடலாமா மக்கள் வழங்கிய ஆணையை, தீர்ப்பை?
இல்லை, அப்படி இயலாதானே.
<laughs>
அதான் அந்த ஆட்சியில் இருக்கின்ற நேரத்தில் மக்களுடைய எதிர்பார்ப்பை சரியாக பூர்த்தி செய்ய வேண்டும்.
ம்
இல்லாத பட்சத்தில் இப்படித்தான் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படும். அதனை இவரும் உணர்த்தி விட்டார். இவருடைய ஆமாம் ஆமாம் இந்த தேர்தல் உண்மையிலே அந்த நாட்டு மக்களை பொறுத்தவரையில் ஒரு பெரிய மாற்றத்தை செய்ததாக கருதுகிற ஒரு தேர்தலாக மாறி இருக்கு.
ஒப்புக்கொண்டு விட்டார் இல்லையா தோல்வியை? ம் ம்
இப்போ அமெரிக்காவில் பாருங்க, ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வந்த பிறகு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரு கால அவகாசம் கொடுத்திருக்கிறார். நீங்கள் கடந்த ஒரு வாரத்தில் என்ன வேலை செய்தீர்கள் என்பதை நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள் தெரிவிக்க வேண்டும்.
ம் ம்
அதற்கான இமெயில் முகவரி இதுதான் என்று இமெயில் முகவரி அனுப்பியிருக்கிறாங்க. அப்படி விவரங்களை அனுப்பாத பட்சத்தில் ராஜினாமா செய்ததாக கருதப்படும் என்று அறிவித்திருக்கிறார்.
ஓகே, அப்ப ட்ரம்ப் அதிரடியா அடுத்தடுத்து நகர்வுகளை எல்லாம் மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். இப்ப அங்க அரசு அதிகாரிகள் மேலே கையை வைக்க போறார் போல இருக்கு.
உம் கடந்த ஒரு வாரமா நீங்க என்ன வேலை செய்தீங்க, எத்தனை மணிக்கு வந்தீங்க, என்ன வேலை செய்தீங்க, எத்தனை மணிக்கு ஆஃப் ஆனீங்க,
எது எவ்வளவு நேரத்தில் ஊர்பலார்கள் கதைச்சிங்கள், வெளியே போனது சாப்பாட்டுக்கு வந்தது
ரீசன்ஸ் எல்லாம் நோட் பண்ணி என்ன வேலை செய்தீங்க அப்படின்னு சொல்லி ஒர்க் ஷீட்டையும் டைப் பண்ணி எனக்கு அனுப்பி வைக்க வேணும்.
ம்
நாற்பத்தெட்டு மணித்தியாலம் டைம் தரன் என்று சொல்லியிருக்கார்.
அப்படின்னு சொல்லி இமெயில் அட்ரஸ் எல்லாம் கொடுத்திருக்கிறார்.
கொடுத்திருக்கிறார்.
ஒரே பதட்டமா இருக்கிறாங்களா என்ன அங்க அரசு ஊழியர்கள் எல்லாம்?
ஒரே பதட்டமா இருக்கா. யுக்ரைன் அமைதிக்கு அங்கே அமைதி நிலைநாட்டப்படுமாக இருந்தால் என்னுடைய பதவியை கூட விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறேன் என்று அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அறிவித்திருக்கிறார்.
பதவியை கூட விட்டு விட்டு கொடுக்க போறாராம்
ஓ, அதாவது தான் பதவியை விலகி நின்று நாட்டை அமைதிப்படுத்தக்கூட தான் தயாராக இருக்கிறாராம் என்று செலன்ஸ்கி சொல்லியிருக்கிறார்.
ம் என்று சொல்லி இருக்கிறார்
பாருங்க, எப்படி ஒரு தியாகியா இருக்கிறார் என்று.
ம் என்ன ஓகே, அந்த போர் ரெண்டரை வருடம் ரெண்டு ஆண்டுகள் கடந்து சென்று கொண்டிருக்குத்தானே.
உம்
ஒரு முற்றுப்புள்ளி ஒன்று வைக்க வேண்டும். இப்ப அமெரிக்காவிலிருந்து புதுடெல்லிக்கு புறப்பட்ட விமானம் இருநூற்று எண்பத்தைந்து பயணிகளோடு வெளிக்கிட்டு போன விமானம் நடுவான்ல வச்சு அப்படி வெடு வெடிகுண்டு மிரட்டல், குண்டு தாக்குதல் மேற்கொள்ள போறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கிடைச்ச உடனே இத்தாலிக்கு அப்படி அந்த விமானம் திருப்பி அனுப்பப்பட்டு தரையிறக்கப்பட்டிருக்கு பத்திரமாக.
ம் அவசர அவசரமாக தரையிறக்கப்பட்டிருக்கு.
ம்
இந்த மாதிரி இந்த விமானம் சம்பந்தமான பதற்றங்களை பற்றி கதைக்க வலிக்கிட்டா நிறைய நியூஸ்களை சொல்லிட்டே போகலாம் போல. அந்த அளவுக்கு ஏன்னா அந்த விமானத்தை பொறுத்தவரையில நீங்க ஏற்கனவே சொன்னது போன்று நிறைய பயணிகள் என்ன ம்
ம் ம் அதிகமான பயணிகளோடு புதுடெல்லி, நம்முடைய டெல்லிக்கு வந்திருக்கு இந்தியா.
அதான் அதான் சரி.
சரி.